Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
நான் வந்ததும் உடனே பேசுகிறேன், நான் பேசிய பிறகு தோழர் ராஜு பேசட்டும் நிறைவாக என்று கேட்டுக்கொண்டேன். ஆனாலும் அறிவித்தாகிவிட்டது என்பதனால் எனக்கு முன்னர் தோழர் ராஜு அவர்கள் பேசினார். எனக்குள்ள நெருக்கடிகளையும் இங்கே செல்ல கோபத்தோடு சுட்டி காட்டினார் அல்லது வருத்தத்தை வெளிப்படுத்தினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடதுசாரி ஜனநாயக சக்திகளோடு எவ்வாறு இணைந்து இயங்குகிறது என்பதை கடந்த கால் நூற்றாண்டு அரசியலில் களத்தில் உள்ள அனைவரும் நன்கு அறிவார்கள். அந்த வகையிலே மக்கள் அதிகாரம் ஒருங்கிணைக்கிற எல்லா நிகழ்ச்சிகளிலும் நான் தவறாமல் பங்கேற்கிறேன். இந்த அழைப்பை உடனடியாக நான் ஏற்றுக்கொண்டேன். எனக்கு வேற என்ன நிகழ்ச்சி இருக்கிறது என்பதை கூட நான் சோதித்து பார்க்கவில்லை, கேட்டு சொல்லவில்லை. உடனே வருகிறேன் என்று இசைவு தந்து விட்டேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் எனக்கு பெரிதும் மகிழ்ச்சி. ராஜு அவர்கள் பேசுகிற போது தலைப்பை பற்றி சொன்னார். ஒன்றிய அதிகார குவிப்பை தடுத்திடு என்பதற்கு பதிலாக தகர்த்திடு என்று ஒரு திருத்தம் சொன்னார்கள் என்று. நான் இந்த துண்டறிக்கையை பார்த்ததும் எனக்கு தோன்றிய ஒரு திருத்தம், தடுத்திடு என்பதற்கு பதிலாக தடுப்போம், போரிடு என்பதற்கு பதிலாக போரிடுவோம் என்று இருக்கலாமே என்று எனக்கு தோன்றியது. நாம் வெளியிலே நின்று கொண்டு யாருக்கோ சொல்வது போல் இல்லாமல் நம்மையும் இணைத்துக் கொண்டு நாமும் சேர்ந்து களத்திலே நின்று தடுப்போம் அல்லது தகர்ப்போம், போரிடுவோம் என்கிற வகையில் இது அமைந்திருக்கலாமே என்று எனக்கு தோன்றியது. அவர் கொடுத்த போதே அப்போதே நாம் எல்லோரும் சேர்ந்து களத்திலே நிற்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள அனைத்து ஜனநாயக முற்போக்கு சக்திகள், இடதுசாரி சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைந்து போராட வேண்டும். ஒன்றிய அரசின் பாசிச தாக்குதலை தடுக்க வேண்டும், தகர்க்க வேண்டும். இந்த மாநாட்டின் முதன்மையான கருப்பொருள் ஒன்றிய அரசு அல்லது பாஜக அரசு மையத்திலே அதிகாரத்தை குவிக்கிறது, மாநிலங்களின் அதிகாரத்தை பறிக்கிறது என்பதாகத்தான் இருக்கிறது. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற அனைவருக்கும் உள்ளது.
ஒன்றிய பாஜக அரசு என்று நாம் சொன்னாலும் கூட, ஒன்றியத்தில் இருக்கிற அல்லது இருந்த எந்த அரசாக இருந்தாலும், அது Congress தலைமையிலான அரசாக இருந்தாலும் பாஜக தலைமையிலான அரசாக இருந்தாலும், டெல்லியில் அதிகாரத்தை குவிப்பதையே தம்முடைய கடமையாக கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஏனென்றால் நாம் இன்றைக்கு பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிற அரசமைப்பு சட்டமே டெல்லியை வலுவாக அதிகார குவிப்புள்ள ஒரு உறுப்பாக வைக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் கசப்பான உண்மையாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நம்முடைய கான்ஸ்டிடியூஷன், நம்முடைய அரசமைப்பு சட்டம் வலுவான ஒன்றிய அரசை வடிவமைக்க ஏதுவான கூறுகளை உருவாக்கி வைத்திருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு கூட்டாட்சி நடைமுறையும் இங்கே இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறது. இதில் Congress உக்கும் பிஜேபிக்கும் உள்ள வேறுபாடு என்ன? காந்தியவாதிகளுக்கும் வீர சாவர்கரின் தொண்டர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், காந்தியவாதிகள் அல்லது Congress இயக்கத்தை சார்ந்தவர்கள் அன்றைய சூழலின் அடிப்படையில் பன்மைத்துவத்தை ஏற்றுக்கொண்டே இந்தியர்களாய் ஒருங்கிணைவோம் என்று சொன்னது. நீ தமிழனாயிரு, தெலுங்கனாயிரு, கன்னடனாயிரு, மராத்தியாயிரு, குஜராத்தியாயிரு, அது பிரச்சனை அல்ல. நீ இந்துவாக இரு, இஸ்லாமியனாக இரு, கிறிஸ்தவனாக இரு, அது பிரச்சனை அல்ல. ஆனால் இந்தியனாய் இரு என்பதுதான் Congress முன்வைத்த தேசியவாதம். அது நாட்டினவாதம் என்று நாம் சொல்லலாம். ஆக அவர்கள் இந்தியர்களாயிரு என்று சொல்லுவது எதனால், எப்படி என்று நாம் பார்த்தால், அன்றைக்கு இந்தியர்களுக்கான பொது எதிரி வெள்ளையனாய் இருந்தான், ஆங்கிலேயனாக இருந்தான், பிரிட்டிஷ்காரனாக இருந்தான், இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவனாக இருந்தான். அந்த ஏகாதிபத்தியத்தை, ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதற்கு இந்தியர் என்கிற உணர்வுதான் வேண்டும். உனக்கு சாதி உணர்வோ, மத உணர்வோ, மொழி உணர்வோ, மொழி சார்ந்த இன உணர்வோ இருந்தாலும் அதையெல்லாம் புறந்தள்ளி வைத்துவிட்டு, ஓரங்கட்டி ஒதுக்கி வைத்துவிட்டு இந்தியனாய் அணிதிரளுங்கள். அப்போதுதான் அந்நியனை நாம் விரட்டி அடிக்க முடியும். ஆகவே Congress காரன் முன்வைத்த தேசியவாதம் என்பது இந்தியர் என்கிற ஒருமைப்பாடு, இந்தியர் என்கிற ஒற்றுமை.
ஒற்றுமை என்பது ஆங்கிலத்தில் யூனிட்டி, ஒருமைப்பாடு என்பது ஆங்கிலத்தில் இன்டெகிரிட்டி. பன்மைத்துவத்தை ஏற்றுக்கொண்டு ஒற்றுமையாக இருப்பது இன்டெகிரிட்டி. நீ நீயாயிரு, நான் நானாக இருக்கிறேன், ஆனால் நாம் இருவரும் நாமாக இருப்போம் என்கிற அந்த அடிப்படையிலே வைப்பதுதான். பிஜேபி காரர்கள் வைக்கிற அந்த ஒருமைப்பாடு என்னவென்றால், இந்தியர் என்று இப்போது அவனால் சொல்ல முடியவில்லை. அவனுக்கு தேவை இந்துவாக இரு என்பதுதான் அவனுடைய தேசியவாதமாக இருக்கிறது. அவன் முன்வைத்த தேசியவாதம் இந்தியன் என்கிற தேசியவாதம், இந்தியன். இவன் வைக்கிற தேசியவாதம் இந்து நேஷனலிசம். இந்த தேசம் இந்துக்களின் தேசமாக அறிவிக்கப்பட வேண்டும், நாம் இங்கே இந்துக்களாகவே நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் ஒரே நாடு என்கிற ஒரு வடிவத்தை, ஒரு கட்டமைப்பை இங்கே நிறுவியாக வேண்டும். இதுதான் காங்கிரஸ்காரர்களுக்கும் பிஜேபி காரர்களுக்கும் இடையிலான வேறுபாடு. ஆனால் இருவருக்கும் பொதுவான உடன்பாடு என்னவென்றால், இவற்றையெல்லாம் சாதிக்க வேண்டுமானால் மொழி உணர்வு கூடாது, பிராந்திய உணர்வு கூடாது, மாநில உரிமைகள் கூடாது, மாறாக வலுவான ஒன்றிய அரசு இருந்தால் மட்டும்தான் இதை சாதிக்க முடியும். காங்கிரஸ்காரர்களுக்கு இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் காங்கிரஸ்காரர்களின் நிலைமையும் கூட. பிஜேபி காரர்களுக்கும் Congress ஓடு இதிலே முரண்பாடு இருக்க முடியாது. இதுதான் பிஜேபியின் நிலைப்பாடும் கூட. அதே போல முதலாளித்துவ நிலைப்பாடுகள் குறித்த விவாதத்தை எடுத்துக்கொண்டால் Congress உக்கும் பிஜேபிக்கும் பெரிய இடைவெளி கிடையாது. சமூக மற்றும் கலாச்சார தளத்திலே பிஜேபியோடு அவர்கள் முரண்படுகிறார்கள். சனாதனம் வேண்டாம், இந்து ராஷ்டிரம் வேண்டாம், மதச்சார்பு வேண்டாம், பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாடு வேண்டாம். இவற்றிலே Congress மற்றும் Congress இன் தோழமை கட்சிகள் நம்முடைய சிந்தனைகளோடு நேர்கோட்டில் இணைகிறார்கள். Congress ஓடு பிஜேபி இந்த சமூக மற்றும் கலாச்சார தளங்களில் முரண்படுகிறார்கள். அவர்களுக்கு ஒரே நாடு தேவை. எதற்காக? ஒரே சந்தையை நிறுவுவதற்காக. இது கார்ப்பரேட் நலன்களில் இருந்து அந்த பார்வை. ஒரே நாடு தேவை எதற்காக? சமூக மற்றும் கலாச்சார தளங்களில் ஒரே கலாச்சாரத்தை நிறுவுவதற்காக. இதுதான் பிஜேபி. உலகமயமாதல், தாராளமயமாதல், தனியார்மயமாதல் போன்ற கொள்கை கோட்பாடுகளில் பிஜேபியிடமிருந்து Congress தள்ளி இருக்கவில்லை, முரண்படவில்லை. Congress கட்சி அதை உள்வாங்கிக் கொண்டது, நடைமுறைப்படுத்தியது. கார்பரேட்டுகளின் நலன்களை அவர்கள் நம்மை போல் அணுகவில்லை, எதிர்க்கவில்லை. ஆனால் சமூக தளங்களில், கலாச்சார தளங்களில் ஒரே தேசம் ஒரே மதம், ஒரே தேசம் ஒரே மொழி, ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்கிற இந்த நிலைப்பாடுகளில் Congress முரண்படுகிற சூழலில் நாம் அவர்களோடு நிற்கிறோம். இன்றைக்கு அவர்களின் முன்னால் இருக்கிற மிகப்பெரிய முட்டுக்கட்டை எது என்றால் Congress ஓ கம்யூனிஸ்டுகளோ அல்ல, திமுக போன்ற திராவிட கட்சிகளோ அல்ல. இவையெல்லாம் எதிர்க்கின்றன, விமர்சிக்கின்றன. இவற்றையெல்லாம் அவர்கள் தேர்தல் களத்தில் எதிர்கொள்கிறார்கள். ஆனால் அவர்களின் சனாதன கனவுகளுக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருப்பது, இந்து ராஷ்டிர கனவை நனவாக்க விடாமல் தடுக்கும் வகையில் முட்டுக்கட்டையாக இருப்பது இந்திய அரசமைப்பு சட்டம்தான். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்பதுதான். எப்படி ஒன்றிய அரசுக்கு அதிகார குவிப்பை தருகிற அதே கான்ஸ்டிடியூஷன், டெல்லியிலே வலுவான ஒரு ஒன்றிய அரசு அமைய வேண்டும், அப்போதுதான் ஒரு இந்தியா என்கிற நாட்டை வடிவமைக்க முடியும் என்பதற்கான ஏதுக்களை தருகிற, ஏதுவான வாய்ப்புகளை தருகிற அதே கான்ஸ்டிடியூஷன் சனாதனத்திற்கு துளியும் இடம் கொடுக்காமல் மிக வலுவாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த கோட்பாடுகளை முன்மொழிகிறது. புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கு என்ன புதிய இந்தியா? சமத்துவ இந்தியா, சகோதரத்துவ இந்தியா கட்டமைக்கப்படுவதற்கு சகோதரத்துவம் மலர வேண்டுமானால், சமத்துவம் இங்கே நிறுவப்பட வேண்டுமானால் சனாதனம் என்கிற கருத்தியல் வேறறுக்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் நிறுவப்பட்டிருக்கிற சமூக அமைப்புக்கு எதிரான தாக்குதல் நடைபெற வேண்டும். அதற்கு மாவோயிஸ்டுகள் காடுகளில் பயிற்சி பெற்று ஆயுதம் தாங்கிய யுத்தத்தை நடத்துவது போல் அல்லாமல், நிலப்பரப்புகளுக்கு எதிராக, கார்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராக, சுரண்டும் முதலாளித்துவ ஆதிக்க கும்பலுக்கு எதிராக உழைக்கும் மக்களை அரசியல்படுத்தி அமைப்பாக்கி அவர்களோடு களம் காண வேண்டும் என்று எண்ணாமல், அந்த வழியை தேடாமல், ஒற்றை பேராயுதமாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த ஒன்றுதான் அரசமைப்பு சட்டம். மாவோயிஸ்டுகளின் கைகளில் இருக்கிற அத்தனை ஆயுதங்களுக்கும் உள்ள வலிமையை விட 1000 மடங்கு வலிமை கொண்டதாக இருக்கிற ஒற்றை பேராயுதம் அரசமைப்பு சட்டம். அந்த அரசமைப்பு சட்டத்தை நாம் வெவ்வேறு கோணங்களில் விமர்சிக்க முடியும். ஆனால் இந்த கோணத்தில் அதுதான் நமக்கு ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருகிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிளில் இருக்கிற முக்கியமான மூன்று கோட்பாடுகளை நாம் புரிந்து கொண்டால் அதை உணர முடியும். அந்த அரசமைப்பு சட்டத்தின் முக்கியமான மூன்று இசங்கள், ஒன்று பெடரலிசம். இன்றைக்கு இந்த மாநாட்டின் முக்கியமான கருப்பொருளாக அது இருக்கிறது, பெடரலிசம். இரண்டு புளூரலிசம், பன்மைத்துவம். ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் கூடாது. இந்த கோரிக்கை, இந்த முழக்கம் பிஜேபி பின்னால் வந்து எழுப்பும் என்பது 1950க்கு முன்னரே புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற தலைவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஆகவே புளூரலிசம் என்கிற அந்த கோட்பாடு, பன்மைத்துவம் என்கிற கோட்பாடு, அதை விட மிக முக்கியமானது சனாதனிகளின் கண்ணை உறுத்துகிற, தொண்டையை நேரிடுகிற கோட்பாடு செக்யூலரிசம் என்பதாகும். அரசமைப்பு சட்டத்தின் மூன்று உயிர்மூச்சு கோட்பாடுகளாக பிரியாம்பிள் முன்மொழியக்கூடிய கோட்பாடுகள் பெடரலிசம், புளூரலிசம், செக்யூலரிசம்.
இவற்றின் அடிப்படையிலான ஒரு புதிய அரசை நாங்கள் உருவாக்கப் போகிறோம். We the people of India having solemnly resolved to constitute into sovereign democratic republic. இப்படி ஒரு அரசை நாங்கள் உருவாக்க ஒருமித்த முடிவை எடுத்திருக்கிறோம். இந்த மூன்று சொற்கள் தான் இந்தியன் யூனியன் கவர்மெண்ட்டுக்கான definition. What is union government அப்படின்னு கேட்டா, it is nothing but sovereign democratic republic. இறையாண்மையுள்ள ஜனநாயக குடியரசு. அதிலே மதசார்பின்மை என்கிற சொற்றொடர் இல்லை, செக்யூலரிசம் இல்லை, சமதர்மம் என்கிற சொல், சோசலிசம் என்கிற சொல் இல்லை. 1950 ஜனவரி 26 அன்று நடைமுறைக்கு வந்த அந்த அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையில் யூனியன் கவர்மெண்ட் என்பதற்கான விவரணையில் இந்த மூன்று சொற்கள் மட்டுமே இருந்தது. இது குடியரசு. எப்படிப்பட்ட குடியரசு? ஜனநாயக குடியரசு. எப்படிப்பட்ட ஜனநாயக குடியரசு? இறையாண்மையுள்ள ஜனநாயக குடியரசு. வேறு எந்த நாடும் எங்களின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது. எங்களை நாங்களே ஆண்டு கொள்ளுகிற ஆளுமையை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லுகிற இறையாண்மையுள்ள ஜனநாயக குடியரசு. எதற்காக? இங்குள்ள ஒவ்வொரு குடிமகனுக்குமான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை நிறுவுவதற்காக. எனவே இதுதான் இருக்கிற ஆபத்துகளிலேயே தீங்குகளிலேயே மிக மோசமானது என்பதை உணர்ந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த இந்தியாவை தகர்ப்பதற்கு புதிய கோட்பாடுகளை முன்மொழிகிறார். அந்த கோட்பாடு நாங்கள் உருவாக்கப் போகிற புதிய இந்தியாவில் சமூக நீதி, பொருளாதார நீதி, பொலிட்டிக்கல் அரசியல் நீதி இருக்கும். அவர்களுக்கு கருத்து சொல்வதற்கு இதர மதம் போன்ற மொழி போன்ற அனைத்திலும் ஈடுபாடு கொள்வதற்கான சுதந்திரம் உண்டு. சகோதரத்துவம் இங்கே நிலை பெறும், சமத்துவம் இங்கே மலரும், பாகுபாடுகள் இருக்காது, டிஸ்கிரிமினேஷன் இருக்காது, ஆண் மேலானவன் பெண் கீழானவன் என்கிற டிஸ்கிரிமினேஷன் இருக்காது, உயர்ந்த சாதி கீழ் சாதி என்கிற பாகுபாடு இருக்காது. பாகுபாடுகளற்ற இந்தியா. இதுதான் பிரியாம்பிள், இதுதான் மேனிஃபெஸ்டோ ஆஃப் மாடர்ன் இந்தியா. சனாதனத்தை தகர்ப்பதற்கான பேராயுதம். இதனை RSS உள்ளிட்ட சங் பரிவார்களால் 0.0001% கூட ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நாள் வரையும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரே சட்டம் அரசமைப்பு சட்டம் தான். அதில் மிக முக்கியமானது அவர்களை நெருடிக்கொண்டே இருக்கிற, அவர்களின் கண்ணை உறுத்திக் கொண்டே இருக்கிற ஒரு சொல் செக்யூலரிசம் என்பதுதான்.
பாகிஸ்தானுக்கு இஸ்லாம் ஒரு அரச மதமாக இருக்கிற போது, இலங்கைக்கு பௌத்தம் ஒரு அரச மதமாக இருக்கிற போது, ஐரோப்பா நாடுகளுக்கெல்லாம் கிறிஸ்தவம் அரச மதமாக இருக்கிற போது, அரசமைப்பு சட்டத்திலேயே அதை அங்கீகரித்திருக்கிற போது, இந்தியாவுக்கு ஏன் அரச மதம் ஸ்டேட் ரிலீஜன் கூடாது என்பதுதான் சங் பரிவார்களின் கேள்வி. லாஜிக் அடிப்படையிலே பார்த்தால் அது சரி என்றுதான் தோன்றும். ஏன் இந்தியாவுக்கு ஒரு அரச மதம் கூடாது? ஏன் இந்தியாவை இந்துஸ்தான் என்று சொல்லக்கூடாது? அவன் பாகிஸ்தான் என்று மத அடிப்படையிலே தேசத்திற்கு பெயர் சூட்டி இருக்கிற போது, இஸ்லாம் எங்களின் அரச மதம் என்று வெளிப்படையாக அரசமைப்பு சட்டத்திலேயே அறிவித்திருக்கிற போது, இந்தியாவில் மட்டும் ஏன் அரசமைப்பு சட்டத்திலே எங்களுக்கு ஒரு அரச மதம் வேண்டும் என்பதை ஏற்கவில்லை என்பதுதான் அவர்களின் கேள்வி. இதனை பிற்காலத்தில் மிகவும் நுட்பமாக புரிந்து கொண்ட இந்திரா காந்தி அம்மையார், அவருடைய மிசா சட்டம் கடுமையானது, கொடூரமானது, குரூரமானது, மக்கள் விரோதமானது, கடுமையான விமர்சனத்திற்குரியது. அந்த இந்திரா காந்தி தான் அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையில் திருத்தம் கொண்டு வந்தார் 1976. இப்படி ஒரு கும்பல் பின்னால் வரும். இதனை நாம் எழுத்துப்பூர்வமாக, லெட்டர் இன் ஸ்பிரிட், எழுத்துப்பூர்வமாக இதை பதிவு செய்ய வேண்டும் என்று அரசமைப்பு சட்டத்தின் the union government பற்றிய அந்த விவரணையில் இரண்டு சொற்களை இணைக்கிறார். அதுதான் socialist secular, sovereign socialist secular democratic republic. இந்த ரெண்டு சொற்கள் ஏற்கனவே இம்ப்ளைடு. ஏனென்றால் அரசமைப்பு சட்டத்தில் அரச மதம் அறிவிக்கப்படவில்லை. அப்படி என்றால் மதசார்பற்ற அரசு. புதிதாக உருவாகிற இந்த குடியரசு மதசார்பற்ற அரசு. குடிமக்களுக்கு மதம் உண்டு, கலாச்சாரத்தில் அவர்களுக்கு எந்த சுதந்திரமும் உண்டு, எந்த கடவுளையும் வழிபாடு செய்து கொள்ளலாம், அதை யாரும் தடுக்கக்கூடாது. அவனுடைய கருத்தை அவன் பரப்புரை செய்யலாம், அதையும் தடுக்கக்கூடாது. அந்த லிபர்ட்டி உண்டு. ஆனால் அரசுக்கு அது கிடையாது. அரசு மதசார்ந்து இயங்கக்கூடாது. இது குறித்து கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளியிலே, அரசியல் நிர்ணய சபையிலே விரிவாக விவாதிக்கப்பட்டது. விவாதிக்கப்பட்ட பிறகு எல்லோரும் சேர்ந்து ஒப்புக்கொண்டதுதான், காந்தியடிகளும் ஏற்றுக்கொண்டதுதான். தீவிரமான சனாதன பற்றாளர், சாதி இருக்கட்டும் தீண்டாமை ஒழியட்டும் என்று சொன்னவர், முற்பிறவி அடுத்த பிறவி மீது நம்பிக்கை கொண்டவர், நான் ஒரு சனாதன சக்திதான் என்று வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டவர். ஒன்றில் அவர் நம்மோடு உடன்பட்டார், அம்பேத்கர் அவர்களோடு உடன்பட்டார். என்னவென்றால், அரசுக்கு மதம் வேண்டாம், மதசார்பற்ற அரசு, செக்யூலர் ஸ்டேட்.
இந்திய அரசியல் இதெல்லாம் வியப்புக்குரிய உண்மை. காந்தியடிகள் இதிலே உடன்பட்டார் என்பதுதான், ஜவஹர்லால் நேரு இதிலே உடன்பட்டார் என்பதுதான். அப்போதே பட்டேல் போன்றவர்கள் எல்லாம் RSS பல வகையிலும் துணையாக இருந்தார்கள். அரச மதம் வேண்டும் என்கிற கருத்திலே Congress உக்குள்ளேயே நிறைய ஆதரவு இருந்தது. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி அரசமைப்பு சட்டத்திலே செக்யூலரிசம் பதிவு செய்யப்பட்டது, நிறுவப்பட்டது. இந்திரா காந்தி அம்மையார் செக்யூலர் ஸ்டேட் என்பதை திருத்தம் கொண்டு வந்து நிறுவினார். தோழர்களே, இதுதான் இன்றைக்கு RSS மிக முக்கியமான அஜெண்டா. மதச்சார்பின்மையை காக்கவே நாம் ஒருங்கிணைந்து போராட வேண்டியிருக்கிறது. இதற்காகத்தான் எத்தனை முரண்கள் இருந்தாலும் விமர்சனங்கள் இருந்தாலும் Congress போன்ற கட்சிகளோடு இணைந்து நாம் கைகோர்த்து களமாட வேண்டிய தேவை இருக்கிறது. சனாதனிகள் மிகவும் ஆபத்தானவர்கள், பயங்கரவாதிகள். இது ஒரு கருத்தியல் பயங்கரவாதம். தோழர் பேச்சிலே ஒன்றை குறிப்பிட்டார், உள்நாட்டு யுத்தம். பயங்கரவாதம் என்பதே முதலில் அரசிடமிருந்து தோன்றுவதுதான். மாவோயிஸ்டுகள் நடத்துகிற போராட்டமோ அல்லது மற்றவர்கள் நடத்துகிற ஆயுதம் தாங்கிய தாக்குதலோ எதிர்வினை தான். அது கவுண்டர் டெரரிசம். டெரரிசம் பொதுவாக இயல்பாக ஆட்சியாளர்களிடமிருந்து பிறப்பதுதான் டெரரிசம். அரச பயங்கரவாதம் தான் ஒரிஜினல். அதற்கு எதிர்வினைதான் ஹமாஸாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானில் இருக்கிற LET ஆக இருந்தாலும் சரி. அவர்கள் ஆட்சியாளர்கள் இல்லை. அரச பயங்கரவாதத்தை எதிர்கொள்வதற்காக எதிர்வினையாற்றுகிறார்கள். சத்தீஸ்கரிலும் ஒடிசாவிலும் தெலுங்கானாவிலும் காடுகளிலே பதுங்கி இருக்கக்கூடிய அந்த தோழர்கள் மாவோயிஸ்டுகள் கனிம வளங்களை பாதுகாக்க வேண்டும், மண் வளங்களை பாதுகாக்க வேண்டும், பழங்குடியினரை பாதுகாக்க வேண்டும், சாதிய கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக அந்த மக்களோடு ஆயுதம் ஏந்தி நிற்கிறார்கள் களத்தில். இது எதிர்வினை, இது ஒரு கவுண்டர் ரியாக்ஷன். ஆனால் அவர்கள் இவர்களையும் பயங்கரவாதிகள் என்று இன்றைக்கு ஹெலிகாப்டரிலே போய் குண்டுகளை வீசி அப்பாவி மக்களை, பழங்குடியின மக்களை மாவோயிஸ்டுகள் என்கிற பெயரால் படுகொலை செய்கிறார்கள். இதை எப்படி தடுப்பது? சாதியின் பெயரால் கொத்து கொத்தாக இந்த மண்ணில் பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வெண்மணியிலே 44 பேர் கொல்லப்பட்டார்கள். 26 பேர் பெகல்காமிலே கொல்லப்பட்டதும் ஒட்டுமொத்த தேசமே கொந்தளிக்கிறது. படைகள் தயாராகின்றன, ஏவுகணைகள் வீசப்படுகின்றன, யுத்தம் அறிவிக்கப்படுகிறது, உலக நாடுகள் எல்லாம் தலையிடுகின்றன. 44 பேர் கொல்லப்பட்டது இருட்டடிப்பு செய்யப்பட்டு விட்டது.
இடதுசாரிகளை தவிர அப்போது யாரும் எதிர்வினையாற்றவில்லை. மேலவளவிலே பட்டப்பகலில் 7 பேர் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். மேலவளவு முருகேசனின் தலை துண்டிக்கப்பட்டு கால்பந்தாக அதனை உதைத்து விளையாடினார். கண்டன அறிக்கைகள் கூட தமிழ்நாட்டில் வரவில்லை. நாடு அமைதி காக்கிறது. ஹரியானாவிலே செத்த மாட்டுத்தோலை உரித்தார்கள் என்பதற்காக 4-5 தலித்துகளை செத்த மாட்டு பசுத்தோலை உரித்தது குற்றம் என்று 5 பேரை படுகொலை செய்தார்கள். இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த சாதிய பயங்கரவாதத்தை, சனாதன பயங்கரவாதத்தை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? மதச்சார்பின்மைக்கு எதிராக இன்றைக்கு RSS உள்ளிட்ட சங் பரிவார்கள் தொடுக்கிற இந்த கருத்தியல் பயங்கரவாதத்தை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம்? இவற்றையெல்லாம் நாம் விரிவாக விவாதிக்க வேண்டியிருக்கிறது, ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டியிருக்கிறது. அனைத்து ஜனநாயக சக்திகளையும் இடதுசாரி சக்திகளையும் ஒரே களத்தில் இணைக்க வேண்டியிருக்கிறது. அதுபோன்ற முயற்சிகளுக்கு மக்கள் அதிகாரம் முன்னெடுக்கிற அத்தனை நடவடிக்கைகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணை இருப்போம், துணை இருப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.